ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ நூற்றந்தாதியின் 86வது பாசுரம் பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க. பற்றா மனிதரை பற்றி அப்பற்று விடாது அவரே உற்றார் என உழன்று ஓடி நையேன் இனி, ஒள்ளிய நூல் கற்றார் பரவும் இராமானுசனை கருதும் உள்ளம் பெற்றார் அவர், அவர் எம்மை நின்றாளும் பெரியவரே. பற்றா மனிதரை பற்றி அப்பற்று விடாது அவரே உற்றார் என உழன்று ஓடி நையேன் இனி, ஒள்ளிய நூல் கற்றார் பரவும் இராமானுசனை கருதும் உள்ளம் பெற்றார் அவர், அவர் எம்மை நின்று ஆளும் பெரியவரே. பார்க்கலாம், விசேஷமா இருக்கு பாசுரம். எப்படி இருக்கு? பற்றா மனிதரை பற்றி, உபயோகமற்ற மனுஷர்களை பற்றி, பற்று விடாது, அந்த பற்றுதை விடாமல், அவரே உற்றார், அவர்களையே உறவினராக கொண்டு, உழன்று, அவர்கள் பின்னே அலைந்து ஓடி, அவர்கள் இட்ட காரியங்களை எல்லாம் செய்ய ஓடி, நையேன், இனிமேல் துவள மாட்டேன். அர்த்தமா நினைக்கிறேன். ஒள்ளிய நூல் கற்றார், சிறந்த சாத்திரங்களை கற்றவர்கள். ஒள்ளிய நூல் சுடர்மிகு சுருதியுள் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அதான் ஒளி போட்டிருக்காருங்க. ஒள்ளிய நூல் கற்றார், சிறந்த சாஸ்திரங்களை கற்றவர்களாலே பரவும் கொண்டாடப்படுகின்ற ராமானுசனை எம்பெருமானாரை கருதும் உள்ளம் பெற்றார் அவர். அவரை சிந்திக்கும்படியான நெஞ்சை உடையவர்கள் எவர்களோ அவர், அந்த மனித அந்த மகான்களே நின்று ஆளும் பெரியவர், சாஸ்வதமாக நம்மை அடிமை கொள்ளும் மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்றார். அர்த்தம் பாருங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாசுரத்தை படித்தா இன்னும் கிளியர் ஆகிடும். படிக்கிறோமா? பற்றா மனுஷரை பற்றி அப்பற்று விடாதே அவரே உற்றார் என உழன்று ஓடி நையேன் இனி, ஒள்ளிய நூல் கற்றார் பரவும் இராமானுசனை கருதும் உள்ளம் பெற்றார் எவர், அவரே எம்மை நின்று ஆளும் பெரியவரே, அவர் எம்மை நின்றாலும் பெரியவரே அப்படின்னு படிக்கலாம். புடிச்சிடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. 3 நிமிஷம் தான்.